குலசாமி நாவுல பேசுற பத்து அறிகுறிகள். அது என்னங்க நாவுல பேசுறது அப்படின்னா அருள்வாக்கு. இவர் மேல வர்ற சாமி அருள்வாக்கு சொல்ற சாமியப்பா, பேசுற சாமியப்பா அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட தெரிகிற பத்து அறிகுறிகளை தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன? நாவல தெரிகிற முதல் அறிகுறி என்னங்க அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, அச்சம் இல்லாம, எப்படி அச்சம் இல்லாம உண்மை ஏதோ சத்தியம் ஏதோ அந்த நாவு பேசிடும். இந்த நாக்கு அச்சப்படாது. ஐயோ இதை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு சில இடையூறுகள் வருமே, ஒரு சில தொந்தரவுகள் வருமே, அதனால பாதிக்கப்படுவோமே அப்படின்னு அதை பத்தி சிந்திக்காம சத்தியமான உண்மையப்பா, எது வந்தா என்ன, உண்மையை சொல்ல நாம ஒருபோதும் தயங்க கூடாது அப்படின்னு அந்த நாவானது உண்மையை பேசுறோம், உடைச்சு பேசுறோம், சத்தியத்தை பேசுறோம். சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த நாவுல எப்படி அந்த நாவுல பேசுற அந்த சாமியோட சொல் நூத்துக்கு நூறு பலிக்கும். ஒரு அருள்வாக்கு இருக்காரு, அந்த அருள்வாக்கு அந்த சாமி சொல்றாரு அப்படின்னா அவர் மேல உண்மையான சாமி அவர்கிட்ட பேசுது அப்படின்னா அவர் சொல்ற வாக்கு நூத்துக்கு நூறு சதவிகிதம் பேசும். சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன? நாவல தெரிகிற அறிகுறி என்ன அப்படின்னா, அருள்வாக்கு சொன்ன சாமி சொல்லாது. என்னப்பா போன வருஷம் இந்த சாமி அருள்வாக்கு சொல்லுச்சு, இப்ப வாய்கிட்டி நிக்குதையா, என்ன ஏன் சொல்லல, எதுக்கு சொல்லல அப்படின்னா அந்த நேரத்துல அந்த நாவானது பேசாது, வாக்கு சொல்லாது. ஏன்? காரணகாரியம் கண்டிப்பா இருக்கும். அந்த தெய்வம் ஏன் சொல்லல, ஏன் வாக்கு சொல்லல, ஏன் பேச மறுக்குது அப்படிங்கிற அந்த காரணகாரியம் இருக்கிறதுனால அந்த சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, மனுஷனை எப்படி வாய் பூட்டு பூட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த இடத்துல நின்றுக்கிறோம், பேசாது. ஏன் அப்படின்னா ஒரு காரணகாரியம், தவறு நடந்திருக்கும், கோப குறியில நிற்கும். அதனால அந்த சாமி அந்த இடத்துல பேசாது, என்ன சொன்னாலும் பேசாது. எப்போது சரியாகுதோ அப்பத்தான் மறுபடியும் பழையபடி அந்த நாவானது அந்த இடத்துல பேசும். சரிங்க, இது மூணாவது அறிகுறி. நான்காவது அறிகுறி என்ன? நாவுல பேசுற நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா அபயம். அபயம், சாமி அபயம் போட்டு பார்த்துருக்கீங்களா? எப்படி குலதெய்வம் கருப்பசாமி அம்சம் கொண்ட தெய்வம், அதே சமயம் பெருமாளோட அம்சம், அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமி போடுற அபயம் வானத்தை பழக்கம், பூமியை பழக்கம், அப்படி ஒரு அபயம். அந்த அபயத்துக்கு அஞ்சம். என்ன அஞ்சம்? சுத்தி நடக்கிற அந்த தீய சக்திகள்லாம் அலறிக்கிட்டு ஓடும். அந்த ஒரு போடுற அந்த ஒரு அபயம் பூமியிலேயோ அல்லது மனுஷனுக்கோ அந்த போடுற அந்த அபயமானது எப்படி சொல்றது, இருக்கிற எத்தனை எதிர் எதிர் எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் ஒரு ஓங்கி ஒரு காட்டாறு புயல், ஒரு காட்டாறு வெள்ளம் வந்தா எப்படி சுத்தம் பண்ணுமோ அது மாதிரி சுத்தம் பண்ணிடும்.
அந்த அளவு அந்த அவயமானது அந்த நாவுல வரும். சாதாரண மனுஷனுக்கு இப்படி வராதுங்க, வராது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி தெய்வம் ஓங்கி யார் உடல்ல நிக்குதோ அவர்கள் போடுற அந்த நாவால வர்ற அந்த அபயம்தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். குலதெய்வ எல்லை இல்ல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வர்ற சாமியாடி ஒரு இடத்துல ஒரு மாதிரியா இருக்குன்னா அந்த இடத்துல ஓங்கி ஒரு அபயத்தை போடுவார். ஏன்? அதுல இருந்து காத்து நிக்க, அதை தடுக்க, அத இருக்கிறத பாதுகாக்க அந்த போடுற அந்த அபயம் அந்த எட்டு திசையில சுத்தி போய் மின்சாரம் தாக்குனா எது மாதிரி இருக்குமோ அது மாதிரி தீய சக்திகளுக்கு இருக்கும், மடிய செய்யும். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நாவல தெரிகிற அறிகுறி என்ன அப்படின்னா, பெண்கள் போடுற குலவை. சாமி பரிபூரணமா நின்னுச்சு அப்படின்னா குலவை மணி மாதிரி வரும், மணி மணியா வரும். அதே அம்மா மேல சாமி நிக்கல அப்படின்னா குலவை சரியா வராது. ஒரு பெண்மணி மேல அந்த அம்மா மேல வர சாமி பரிபூர்ணமா நின்றுச்சு அப்படின்னா அந்த அம்மா ஓடுற குலவை அவ்வளவு தெளிவா, அவ்வளவு சக்தி வாய்ந்தது. குலவங்கிறது சாதாரணமானது அல்லங்க, வராத சாமியும் வர வச்சிடும். ஒரு தெய்வம் இருக்கு, ஒரு பெண் தெய்வம் ஓங்கி குலவை ஓடுதுன்னா அந்த எல்லையில இருக்க வராத சாமி, ஆண் தெய்வம், மற்றைய பெண் தெய்வம் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்துடும். சாமி வராரப்பா, ஊர்வலா ஊர்வல வராரு, எல்லா பெண்களையும் ஏன் குலவை போடுங்கன்னா குலவைய விரும்பி ஏற்கிற தெய்வம் தான் குலதெய்வம், ஆண் தெய்வம். ஒரு ஆயுதத்தை கொண்டு போறோம், ஒரு திருவுருவ சிலையை கொண்டு போறோம் அப்படின்னா அந்த நேரத்துல பெண்கள் அந்தந்த இடத்துல குலவை போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த குலவைக்கு சக்தியோட என்ன தெரியுமா? தீய வினைகளை அண்டாது, அதே சமயம் தெய்வத்தை ஊக்கப்படுத்தும், ஊக்கமா சக்திப்படுத்தும், விழிப்போட நிக்க ஏற இறங்கி பார்த்து வரும். அந்த குலவை அந்த அளவு அந்த இடத்துல சக்தி வாய்ந்ததா இருக்கும். சரிங்க, ஆறாவது என்ன அப்படின்னா, இந்த நாவானது பொய் பேசாது. நான் முதல் அறிகுறி சொன்ன மாதிரி அப்படியே அந்த பொய் பேசினாலும் அந்த பொய்க்கு ஏற்ற அந்த தண்டனையை அந்த நாவானது அனுபவிக்கும் அனுபவிக்கும். சாமி உடல்ல சரியா நிக்காம மனுஷனை தெய்வத்தை மீறி மனுஷன் அந்த இடத்துல நான் அருள்வாக்கு சொல்லிட்டேனப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நான் கூசம். யாருக்கு? அந்த இடத்துல தெய்வத்தை மீறி மனுஷனா சொன்ன ஒரு வாக்க சொன்ன அந்த நா கூசம் கூசம். உண்மை எது பொய் எது அப்படிங்கிற கண்டு அறிகிறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும். அந்த நா அச்சப்படும். அடுத்து அந்த உண்மையான சத்தியம் பேச அந்த நா கூசு மறுக்கும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? சத்தம். என்ன சத்தம் தெரியுமா? தெய்வத்துக்கு கொடுக்குற படையல் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த படைகளை சாப்பிட்ற சத்தம், சாமியாடி ஆ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சத்தம் வரும். எங்க வரும்? நடுச்சாமத்துல காவு கொடுப்பாங்க. யாருக்கு? அந்த சாமிக்கு காவு கொடுப்பாங்க. அது காவு எப்படி இருக்கும்? ஆடா இருக்கும், சேவலா இருக்கும். அப்ப அந்த காவு வாங்குற அந்த சத்தத்தை ருசிச்சு ருசிச்சு சொட்டையாம் போட்டு அப்படி அப்படி சொட்டையா போட்டு அந்த இடத்துல அந்த சாமி ரசிச்சு ருசிச்சு ஏற்று ஏத்துக்கும் அந்த நாவானது. அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த சத்தம் இருக்குல்ல, அதை அங்க இருக்கிற சுத்தி நிக்கிற மக்க நம்ம சாமி எடுத்துக்குதியா பரிபூரணமா அப்படின்னு உணர வைக்கும். அந்த நா போடுற சத்தம், அந்த காவு, அந்த அந்த பசியாறும் போது நல்லா வேட்டைக்கு போயிட்டு கொடைக்கு போயிட்டு வந்து உள்ள நுழைஞ்ச உடனே அவருக்கு தயாரா இருக்கும். அதை எடுத்தனையே அதை எடுத்து எடுத்து குடிக்கும் போது அவர் விடுற அந்த சத்தம் இருக்குல்ல, அவ்வளோ அழகா இருக்கும். அதான் ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்னதுன்னா, எதையும் தாங்குற சக்தி. ஒரு சில தெய்வங்களை சுமக்கிற சாமியாடி மக்கள் நாவுல சூடத்தை ஏத்துவாங்க, நாவுல சூளத்தை ஏத்துவாங்க. ஏன்? வாப்பூடு நாவுல குத்துவாங்க. அப்ப எதையும் தாங்குற சக்தி, அந்த வல்லமை அந்த தெய்வம் நிக்கிற அந்த நாவுல கொடுக்கும். பயங்கரமான சக்தியா இருக்குங்க, எதையும் தாங்கும். சரி, இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, பன்னீர் இருக்கு பாருங்க, சந்தனம் இருக்கு பாருங்க, ஜவ்வாது இருக்கு பாருங்க, அந்த தெய்வத்துக்கு விரும்பி ஏற்கிற அந்த வாசமானது இயற்கையாவே ஒரு சாமியாடி நிக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல சாமியாடி அருள்வாக்கு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த நாவுல இருந்து அந்த வாசம் இயற்கையாவே வரும். அந்த சாமியோட மனம் அந்த நாவுல தெரியும், மனம் தெரியுங்க. இது இது நம்ப முடியாத. ஆனா எப்படி சொல்றது அப்படின்னா, இயற்கையிலே மனித உடல்ல எப்படி ஒரு அழகான ஒரு நறுமணம் இருக்குமோ அதே அதை விட பல மடங்கு அந்த தெய்வத்தோட மனம் அந்த நாவுல வெளியேறும். பேசும்போது அதனுடைய அதனுடைய மனம் வீசும்ல, அது அதிகமா அந்த இடத்துல தெரியும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் அருள்வாக்கு சொல்லும் போது. சரிங்க, பத்தாவது என்ன? நாவுல தெரிகிற அறிகுறி பத்தாவது என்ன அப்படின்னா, மண்டியிட்டு இந்த பூமாதேவிய அந்த இடத்துல வணங்கி அந்த பூமாதேவிய முத்தமிட்டு ஒரு சில பேர் அந்த தெய்வத்தை இருகரம் கூப்பி வணங்கி ஏத்து நிற்பாங்க. அப்ப அந்த பூமாதேவியும் அதே சமயம் அந்த நாவுல நிக்கிற சாமிக்கும் ஒரு சில நெருக்கமான ஒரு சக்தியை ஏற்படுத்துறதுமே அந்த நாவு தான். ஒருத்தருக்கு சாமி பூரா நாலு திசையும் சாஸ்தாங்கமா வணங்கி நாலு திசையும் கும்பிட்டு அந்த மண்ணை ஒரு முத்தம் கொஞ்சி, குலதெய்வம் மண்ணா இருந்தாலும் முத்தம் கொஞ்சி எந்திரிச்சு நின்று பார்ப்பாரு. அப்ப அந்த இடத்துல அந்த சக்தி எப்படி காற்று நீர் நிலம் காற்று நெருப்பு ஆகாயம் போல அந்த நிலத்திலிருந்து கிடக்கும் அந்த தாயோட சக்தியை உள்வாங்கிறதும் இந்த நாவு தான். அதனால இன்னைக்கு இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி வருது, உண்மையா ஒருத்தர் மேல வருது அப்படின்னா மனுஷனை மீறின அதிசயமான செயல்கள் பல விதமா நடக்கும். அதுல ஒண்ணுதான், ஒரு சிலதுதான் இது. அறிவு நண்பர்கள், சாமியாடி பெருமக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக என்னுடைய தனிப்பட்ட கருத்தை, நான் பார்த்ததை, கண்ணால உணர்ந்ததை, தெரிஞ்சுக்கிட்டதா அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.